தர்மபுரியில் ரம்ஜான் பண்டிகை சிறப்பு தொழுகை, முஸ்லிம்கள் புத்தாடை அணிந்து பங்கேற்பு. தர்மபுரியில் ரம்ஜான் பண்டிகையையொட்டி நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஏராளமான முஸ்லிம்கள் புத்தாடை அணிந்து பங்கேற்றனர். முஸ்லிம்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான ரம்ஜான் பண்டிகை தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த ரம்ஜான் பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் தருமபுரி மாவட்டத்திலும் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி அனைத்து பகுதிகளிலும் ரம்ஜான் பண்டிகை சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் அந்தந்த பகுதியை சேர்ந்த ஏராளமான முஸ்லிம்கள் புத்தாடை அணிந்து கலந்து கொண்டனர். தொழுகை முடிந்து ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். தர்மபுரி நகர அனைத்து மசூதிகளின் கூட்டமைப்பின் சார்பில் தர்மபுரி கிருஷ்ணகிரி மெயின் ரோட்டில் உள்ள ஈத்கா ஏரிக்கரையில் ரம்ஜான் பண்டிகை சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த சிறப்பு தொழுகையில் தர்மபுரி மாவட்ட தலைமை ஹாஜி பதல கரீம் கலந்து கொண்டார். இதில் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் புத்தாடை அணிந்து பங்கேற்றனர். சிறப்பு தொழுகை முடிந்த பின்னர் அவர்கள் ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட மூத்த வள்ளிகள் சங்க தலைவர் ஜாஃபர், நகர அனைத்து மசூதிகளின் கூட்டமைப்பின் செயலாளர் இக்பால், தலைவர் முனவர் ஜான், பொருளாளர் முஸ்தாக், துணைத் தலைவர் பாபு மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர். தொடர்ந்து முஸ்லிம்கள் ஏழைகளுக்கு அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதேபோன்று தர்மபுரி டேக்கிஸ்பேட்டை கீழ் மசூதி தெரு, முகமது அலி கிளப் ரோடு, மதிகோன்பாளையம் விஜெட்டி அள்ளி, வட்டார வளர்ச்சி காலனி, அண்ணா நகர் ஆகிய இடங்களில் உள்ள மசூதிகள் மற்றும் தர்மபுரி நகரை சுற்றியுள்ள அனைத்து மசூதிகளிலும் ரம்ஜான் பண்டிகை சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் அந்தந்த பகுதியைச் சேர்ந்த முஸ்லிம்கள் பங்கேற்றனர். இதேபோல் மாவட்டத்தின் முக்கிய பகுதிகளான தொப்பூர், பாலக்கோடு, பெண்ணாகரம், காரிமங்கலம், பாப்பாரப்பட்டி, ஏரியூர், கடத்தூர், பொம்மிடி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், மொரப்பூர், கம்பைநல்லூர், மாரண்டஹள்ளி உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் உள்ள மசூதிகள் மற்றும் பள்ளி வாசல்களில் ரம்ஜான் பண்டிகை சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஏராளமான முஸ்லிம்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகை நடத்தினர். இந்த ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு மாவட்டத்தில் உள்ள மசூதிகள் மற்றும் பள்ளி வாசல்கள் வண்ண வண்ண மின் விளக்குகளால் ஜொலித்தது.
ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு பெரும்பாலான முஸ்லிம்கள் ஆடுகளை வாங்கி அதனை வெட்டி ஏழைகளுக்கு ஆட்டு இறைச்சி அன்னதானம் வழங்கினர். இதேபோன்று ஒரு சிலர் ஆட்டுக்கறி வாங்கி ஏழைகளுக்கு தானம் வழங்கினர். இதன் காரணமாக தர்மபுரி நகரம் மற்றும் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊர்களிலும் ஆட்டுக்கறி விற்பனை விறுவிறுப்பாக நடைபெற்றது. இதனால் அனைத்து கறிக்கடைகளிலும் கூட்டம் அலைமோதியது.